ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி எண்பதாவது தலைப்பு, இதுவே வேத தர்மம் தொடர்ச்சி. பரோபகாரம் நம் மதத்தில் சொல்லப்படவில்லை என்ற தப்பான பிரச்சாரத்தை நம்பக்கூடாது. குழந்தையாக இருக்கிற போதே சுபாஷிதம், நீதி சாஸ்திரம் என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். அதிலேயே பரோபகாரத்தை பற்றிய அநேக போதனை இருக்கிறது. பரோபகாரார்த்தம் இதம் ஷரீரம், உலகத் தொண்டு பண்ணவே இந்த உடம்பு வாய்த்திருக்கிறது என்று அப்போதே கற்றுக் கொடுத்து விடுவார்கள். இன்னொன்றும் சொல்வதுண்டு, பரோபகாராய சதாம் விபூதயா, நன்மக்களின் சகல சக்திகளும் உடைமைகளும் பரோபகாரத்துக்காகவே ஏற்பட்டவைதான் என்று அர்த்தம். இதை இரண்டு விதத்தில் சொல்லி இளமனசில் ஆழமாக பதிப்பிப்பார்கள். ஒன்று, பிறருக்கு பிரயோஜனமாவதற்குத்தான் மரம் பழுக்கிறது, பரோபகாரார்த்தம் பலந்தி விரக்ஷாகா, பிறருக்கு பிரயோஜனமாவதற்குத்தான் ஆறுகள் ஜலத்தை சுமந்து ஓடுகின்றன. பரோபகாரார்த்தம் வகந்தி நத்யஹா, பிறருக்கு பயனாவதற்கேதான் பசுக்கள் பால் கொடுக்கின்றன. பரோபகாரார்த்தம் துகந்தி காவஹா, அப்படியே இந்த மனுஷ்ய காயம் ஏற்பட்டிருப்பதும் பிறருக்கு உதவும் பொருட்டே. பரோபகாரார்த்தம் இதம் ஷரீரம். இன்னொன்று, இப்போது சொன்னதையே இன்னும் கொஞ்சம் நயத்தோடு சொல்வது. மரம் தன் பழத்தை தானே சாப்பிட்டுக் கொள்வதில்லை. காதந்தி ந ஸ்வாது பலானி விரக்ஷாகா, ஆறு தன் ஜலத்தை தானே குடித்துக் கொள்வதில்லை. பிபந்தி நத்யஹ ஸ்வயமேவ நாம்பஹ, மேகம் தன் மழையால் உண்டாகிற பயிரை தானே சாப்பிடுவதில்லை. பயோதராக சஸ்யமதந்தி நைவஹ, இதே போல சஜ்ஜனங்களின் நல்லோரின் எல்லா திறமைகளும் செல்வமும் பரோபகாரத்திற்குத்தான். பரோபகாராய சதாம் விபூதயா. படிக்கிற காலத்திலேயே உன்னை சாஸ்வதமாக உயிர் வாழ்கிற தேவஜாதியாக நினைத்து கொண்டு கல்வியையும் பொருளையும் நிறுத்தாமல் மேலே மேலே சம்பாதித்து கொண்டே போ என்று சொல்லிக் கொடுத்துவிட்டு அதே மூச்சில் அந்த ஸ்லோகத்திலேயே தர்மம் பண்ணுவதில் மட்டும் அப்புறம் என்று ஒத்தி போடாமல் எப்போதும் யமன் உன் தலைமயிரை பிடித்து இழுத்து கொண்டே இருக்கிறான் என்று நினைத்து உடனுக்குடனே பண்ணிவிடு என்று சொல்லிக் கொடுத்தார்கள்.
அஜராமரவத் பிராக்ஞஹ வித்யாம் அர்த்தம் ச சாதயேத் கிரகீத இவ கேசேஷு மிருத்யுனா தர்மம் ஆச்சரேத். வியாசர் பதினெட்டு புராணங்களையும் பண்ணி முடித்தபின் சிஷ்யர்கள் அவற்றின் சாராம்சத்தை ஒன்றிரண்டு ஸ்லோகங்களில் சுலபமாக நினைவில் வைத்துக் கொள்ளும்படியாக சுருக்கி தரும்படி பிரார்த்தித்தார்களாம். உடனே அவர் ஒன்றிரண்டு ஸ்லோகம் எதற்கு, இந்த பதினெட்டு புராணம் மட்டுமின்றி மொத்தம் இருக்கிற கோடி புஸ்தகங்களின் சாரத்தையும் அரை ஸ்லோகத்திலேயே சொல்கிறேன். ஸ்லோகார்த்தேன பிரவக்ஷ்யாமி யதுக்தம் கிரந்த கோடிஷு என்று ஒரு ஸ்லோகத்தின் முதல் பாதியாக சொல்லிவிட்டு மற்ற பாதியில் அந்த சாரமான தத்துவத்தை சொன்னாராம். பரோபகாரஹ புண்ணியாய பாபாய பரபீட்டனம். இருக்கிற அத்தனை கோடி மத சாஸ்திர புஸ்தகங்களுக்கும் உயிர் நிலையான தத்துவம் என்னவென்றால், புண்ணியம் சம்பாதிக்க வேண்டுமானால் பரோபகாரம் பண்ணு, பாபத்தை மூட்டை கட்டி கொள்வதானால் மற்ற ஜீவன்களுக்கு கஷ்டத்தை கொடு என்பதுதான் என்று இதற்கு அர்த்தம். பாபம் எது என்று தெரிந்து கொண்டு அதை விலக்குவதற்கும், புண்ணியம் எது என்று தெரிந்து கொண்டு அதை பண்ணுவதற்கும் தான் மதம் என்பதே இருக்கிறது. இங்கே நம் மதத்துக்கு முக்கியமான மூல புருஷர்களில் முதன்மையாய் இருக்கிற வியாசாச்சாரியாள் பர உபகாரம்தான் புண்ணியம், பர அபகாரம்தான் பாபம் என்று சொல்கிறார் என்றால், அதற்கப்புறம் நம் மதத்தில் பரோபகாரத்துக்கு இடமுண்டா என்ற வாதத்துக்கே இடமில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.